இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது அவதூறு செய்திகளை, ஆபாசமான செய்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் ஊடகத்தை சார்ந்தவர்கள். சமீபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சமூக நீதி பேரவை வழக்கறிஞர்கள் கூட்டத்தை நடத்தி முடித்துவிட்டதற்கு பிறகு தைலாபுரம் கோட்டத்தில் பேட்டி அளித்த டாக்டர் ஐயா அவர்கள், எனக்கும் அன்புமணிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, இந்த கட்சியை நான் தான் உருவாக்கினேன், நானே அன்புமணியை கட்சியை விட்டு நீக்குவேனா என்று அவர் தெல்ல தெளிவாக கூறிவிட்டதற்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் ஜி கே மணி அவர்கள், அன்புமணிக்கும் டாக்டர் ஐயாவுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, பிரச்சனைகள் சரி செய்யப்பட்டு விட்டது, இனி அடுத்தடுத்த கூட்டங்களில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கலந்து கொள்வார் என்று அறிவித்ததற்கு பிறகும் திட்டமிட்டே பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது அவதூறு பிரச்சாரத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சவுக்கு சங்கர், ரவீந்திரன் துரைசாமி, தமிழா தமிழா பாண்டியன் போன்ற ஊடகவியலாளர்கள் என்று சொல்லிக் கொள்கின்ற ஊடக பேசிய இதில் சவுக்கு சங்கர் பேசியது, பாட்டாளி மக்கள் கட்சி தமிழகத்திற்கு தேவையில்லாத அணி என்று சவுக்கு சங்கர் அவதூறாக பேசியிருக்கிறார். தமிழகத்தில் அதிமுக திமுக கட்சியில் மட்டும் தேவையுள்ள அணியா? முதலில் இந்த சவுக்கு சங்கர் ஊடகத்திற்கு தேவையான அணியா? இந்த சவுக்கு சங்கரே ஊடகத்திற்கு தேவையில்லாத அணி. இந்த சவுக்கு சங்கர் காலையில் ஒரு பேச்சு, மாலையில் ஒரு பேச்சு, விடிந்தால் அனைத்தும் போச்சு என்கின்ற வகையில் பேசிக் கொண்டிருக்கின்ற ஒரு அயோக்கிய சிகாமணி. இந்த ஆளெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியை தேவையில்லாத அணி என்று சொல்கிறான் என்று சொன்னால், இவன் பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி அவதூறாக பேசுவதற்கு எத்தனை சாராய ஆலை அதிபர்களிடம் பணம் வாங்கினான்? இவன் பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி அவதூறாக பேசியதற்கு திராவிட கட்சிகளிடம் எவ்வளவு பணம் வாங்கினான் என்கின்ற பட்டியலெல்லாம் கூடிய விரைவில் வெளியே வரும். இந்த ரவீந்திரன் துரைசாமி, இந்த சவுக்கு சங்கர் போன்றவர்கள் எல்லாம் மதன் ரவிச்சந்திரன் நடத்திய ஸ்டிங் ஆபரேஷன் என்கின்ற ஒரு நடவடிக்கையில் இவர்கள் பேசுவதற்காக, யார் மீது வேண்டுமானாலும் அவதூறாக பேசுவதற்காக, ஆபாசமாக பேசுவதற்காக, தவறாக பேசுவதற்காக பணம் வாங்கினார் என்பதை பற்றியெல்லாம் ஆதாரத்தோடு வெளியிட்டிருக்கிறார். இந்த ரவீந்திரன் துரைசாமி கணையாழி வாங்கியதெல்லாம் அந்த வீடியோவை பார்த்திருக்கிறோம். இந்த சவுக்கு சங்கர் அங்கே பணம் வாங்கியதை பார்த்திருக்கிறோம். ஆதன் தமிழ் சேனலுடைய மாதேஷ் பணம் வாங்கியதை பார்த்திருக்கிறோம். இப்படி ஊடகத்தில் பேசுவதற்காக பணம் வாங்கி கொண்டு கூப்பாடு போடுகின்ற இந்த குள்ள நெறிகள் கூட்டமெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியிலே பிரச்சனை இருக்கிறது, பாட்டாளி மக்கள் கட்சியிலே கோஷ்டி பூசல் இருக்கிறது, பாட்டாளி மக்கள் கட்சி தேவையில்லாத ஆணி என்று பேசுகிறார் என்று சொன்னால், இவர்கள் யாரிடம் பணம் வாங்கி கொண்டு தேவையில்லாத ஆணி என்று பாட்டாளி மக்கள் கட்சியை பேசுகிறார். தமிழகத்திலே திமுக தேவையான ஆணியா? திமுக சாதித்து கிழித்தது என்ன? திமுகவுடைய முதலமைச்சருடைய மகன் இன்றைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு நெருக்கமானவர்கள் வீட்டில் இடி ரெய்டு நடந்திருக்கிறது. இன்னும் பலரிடம் இடி ரெய்டு நடந்திருக்கிறது. அப்படி என்றால் அவர்களெல்லாம் தேவையுள்ள அணி, பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் தேவையில்லாத அணியா? சவுக்கு சங்கர் போன்றவர்கள் நாவடக்கத்தோடு பேச வேண்டும், இல்லையே கடுமையான விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என எச்சரித்து இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.